வணக்கம் இன்றைய மாவட்ட செய்திகள் மதுரை பழங்கானத்தம் பகுதிகளில் பல்வேறு பணிகளை தமிழக வணிக அமைச்சர் மூர்த்தி தொடங்கி வைத்தார் ஒரே பதிலை நான் அன்னைக்கே சொல்லிட்டேன் நாங்கள் பொறுத்திருந்து பாருங்க நாங்கள் மக்களுடைய சேவையை மக்கள் பணியை செய்வதற்கு முதலமைச்சர் என்ன சொல்லியிருக்கிறாரோ அந்த பணியை மக்களுடைய தேவறிந்து அனைத்து பணிகளையும் செய்து முடிப்போம் தேர்தல் வருகாலத்தில் தேர்தல் நடைபெறும் போது அதற்கான பதிலை சொல்லுவோம் இப்போ எங்களுக்கு வந்து வேலை செய்ய சொல்லித்தான் முதலமைச்சர் ஆணை அந்த வேலையை நாங்கள் இருக்கோம் இந்த வேலையில் குறை இருக்குது இந்த வேலையை செய்யணும் இங்கே இந்த வேலை செய்யாமல் இருக்குது இந்த இதில் குறை இருக்குன்றது மட்டும் நீங்கள் சொல்லுங்கள் அதை கேட்டு அந்த குறைகளை நிறைவு செய்யணும் காஞ்சிபுரம் மாவட்டம் பரந்தூர் உட்பட பதிமூன்று கிராமங்களை உள்ளடக்கி நான்காயிரத்து எழுநூற்றி தொண்ணூற்றி ஒரு ஏக்கர் பரப்பளவில் பசுமை வெளி விமான நிலையம் அமைக்க மத்திய மாநில அரசுகள் அறிவிப்பு வெளியிட்டது அதை எதிர்த்து அறிவித்தது முதல் இன்று வரை தொள்ளாயிரத்து எழுபத்தி எட்டாவது நாளாக கிராம மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர் உலக தண்ணீர் தினத்தையொட்டி இன்று நடந்த சிறப்பு கிராம சபை கூட்டத்தில் ஏர்போர்ட் வேண்டாம் என முறையாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது சின்னவீரம்பட்டியில் தமிழ்நாடு அரசு கூட்டுறவுத்துறை ஊழியர் சங்க மாநில செயற்குழு கூட்டம் நடைபெற்றது முதல்வர் முதல்வரின் கனவு திட்டமான மருந்தவரை சிறப்பாக கூட்டுறவுத்துறை செயல்படுத்தி வரும் நிலையில் தேவையான அனைத்து மருந்துகளும் இருப்பு இல்லாமல் வைத்துக்கொண்டு கூட்டுறவு சார்பதிவாளர்களை விற்பனையை அதிகரிக்கக் கூறுவது எந்த விதத்திலும் நியாயமில்லை இருப்பதை அதிகரித்து விட்டு கூட்டுறவு சார்பதிவாளர்களுக்கு அழுத்தம் கொடுத்து விற்பனை அதிகரிக்கக் கூறுவதுதான் நியாயமான செயலாக இருக்கும் ஆனால் முதல்வரின் மருந்துகளுக்கான போதிய இருப்புகளை அதிகப்படுத்த வேண்டும் என்று இந்த செயற்குழு வாயிலாக தமிழக அரசுக்கு வேண்டுகிறோம் இன்னும் மற்றொன்று பதிவாளர் இடத்தில் அனைத்து நிலைகளிலும் பதவி உயர்வு வழங்கும் போது கவுன்சிலிங் அடிப்படையில் மற்ற துறைகளெல்லாம் கவுன்சிலிங் அடிப்படையில் சிறப்பாக செயல்படுறாங்க இங்கே கவுன்சிலிங் அடிப்படையில் நாங்கள் பலமுறை கோரிக்கை வைத்தோம் அந்த கவுன்சிலிங் நடைமுறை பின்பற்ற தயாராக இல்லை இந்த செயற்குழு வாயிலாக கட்டாயம் அனைத்து நிலை பதவி உயர்வதற்கும் கவுன்சிலிங் முறையில் பனிமருதல் ஆணை வழங்க வேண்டும் மண்டல ஒதுக்கீடு வழங்க வேண்டும் என பதிவாளர் அவர்களை நாங்கள் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறோம் கொள்கிறோம் அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஐந்து மணிக்கு எல்லா அலுவலகத்திலையும் ஐந்து மணிக்கு ஆய்வுக் சொல்லி நோட்டீஸ் போட்டு ஆரம்பிக்கிறது ஏழு மணிக்கு ஆரம்பித்து பதினோரு மணிக்கு முடிக்கிறது துறையில் அறுபது சதவீதம் மேலான பெண்கள் இருக்கும் நிலையில் ஐந்து மணிக்கு ஆரம்பிக்கணும்னு சொல்லிவிட்டு ஏழு மணிக்கு ஆய்வு கூட்டம் நடத்துகிற நடைமுறையை முற்றிலும் தவிர்க்க வேண்டும் என்று பதிவாளர் அவர்கள் அனைத்து இணைப்பதிவாளருக்கும் தெரிவிக்க வேண்டும் ஒரு மாவட்டத்தில் ராமநாதபுரம் மாவட்டத்தில் இணைப்பதிவாளர் அவர்கள் ஒருதலை பட்சமாக ஒரு பிரிவினையை ஏற்படுத்தும் விதமாக செயல்பட்டு அந்த மாவட்டத்தில் உள்ள தோழர்களிடையே ஒற்றுமை பிழைத்து வருகிறார் அது சம்பந்தமாக நாங்கள் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தியாச்சு இன்னும் பதிவாளர்களுக்கு அவர் பணிமறந்த செய்யப்படவில்லை அவருடைய அராஜகன் போயிட்டே இருக்கு இப்படி போனால் ஒரு சென்சிட்டிவ் மாவட்டமான ராமநாத மாவட்டத்தில் மிகப்பெரிய ஒரு போராட்டம் வெடிக்க போகும் அப்படின்றத நாங்கள் பலமுறை சொல்லிட்டோம் இன்னும் பதிவாளர் நடவடிக்கை எடுக்காமல் இருக்காங்க விரைந்து ராமநாத மண்டல இணைப்பதிவாளரை உடனே பணியிட மாற்ற வேண்டும் என இந்த உடுமலைப்பட்டை செயற்குழு வாயிலாக பதிவாளருக்கும் தமிழக அமைச்சருக்கும் கூட்டுறவுத்துறை அமைச்சரவர்களுக்கும் கேட்டுக்கொள்கிறோம்